விருத்தாசலம் ஆலடி சாலையில் உள்ள நவாப் ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசல் பெருநாள் தொழுகை நடைபெறும் ஈகா மைதானத்தில் ஒருங்கிணைக்கும் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அமைச்சர் சி வெ கணேசன் கலந்து கொண்டு அனைவருக்கும் ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஆலடி ரோட்டில் உள்ள நவாப் ஜாமியா மஸ்ஜித் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் ஒருங்கிணைக்கும் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வெ கணேசன் பள்ளிவாசலில் உள்ள பெருநாள் தொழுகை நடைபெறும் ஈகா மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நவாப் பள்ளிவாசல் இஸ்லாமியர்களுடன் அமர்ந்து நோன்பு கஞ்சி அருந்தினார். அனைத்து பள்ளிவாசல் ஜமாத்தார்களையும் வரவேற்று ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நவாப் ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசல் முத்தவல்லி ரமலான் நோன்பின் பெருமைகளையும் அதன் பயன்களை பற்றியும் எடுத்துக் கூறியதுடன் உலக நன்மைக்காகவும் உலக அமைதிக்காகவும் நடைபெறுகின்ற இந்த ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி என்பது இஸ்லாமியர்கள் தங்கள் குடும்பம் சுக துக்கங்களை மறந்து இறைவனிடம் நேரடியாக தொடர்பு கொள்கின்ற அளவில் விரதமிருந்து இறைவனை மட்டுமே நினைத்து உலக மக்களின் ஒற்றுமை நன்மை வேண்டி தொழுகை செய்யும் இஸ்லாமிய பெருமக்களை பாராட்டக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு உள்ளது என்றவர் அனைவருக்கும் ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டார். பின்னர் அமைச்சர் கணேசன் பேசிக் கொண்டிருக்கும் போது பள்ளிவாசலில் தொழுகைக்கான பாங்கு ஒலித்ததால் சிறிது நேரம் பேச்சை நிறுத்தினார். பின்னர் பாங்கு முடிந்தவுடன் மீண்டும் பேச ஆரம்பித்தார். ஹஜ் பயணத்திற்கு செல்வோர் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு பேருக்கு நபர் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்தாயிரத்து எழுபது ரூபாய் கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் எனவும், ஹஜ் பயணத்திற்கு செல்லவுள்ள மெக்கா மதீனா இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து கோடி மதிப்பில் கட்டப்பட உள்ள சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூரில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அமைக்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அங்கு இஸ்லாமிய சகோதரர்கள் தங்கி இளைப்பாறி செல்லலாம் எனவும், இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உங்களோடு சேர்ந்து நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் கூறினார். இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் விருத்தாசலம் நகர அனைத்து ஜமாத்தார்கள், முத்தவல்லிகள், இஸ்லாமிய பெருமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.